ரீசெண்டாக ட்ரெஸ் எடுக்கலாம்னு நான் வந்த கடை தான் லட்சுமி ரெடிமேட்ஸ். இந்த கடையில் எப்போவுமே ஆஃபர் நல்லாயிருக்கும். எப்போயுமே ஆஃபர் பண்ணி கொடுப்பாரு நம்ம அண்ணன். எப்போயுமே குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். அதனால் இந்த கடைக்கு வந்திருக்கோம்.
அண்ணன் கடைக்கு வந்தாச்சு. அண்ணன் கடையில் எப்பவுமே ட்ரெஸ்ஸு பெஸ்ட் அண்ட் ப்ரைஸாக தான் கொடுப்பாரு. எப்பயுமே நான் இங்கே தான் எடுப்போம். இன்னைக்கு என்ன ட்ரெஸ் ட்ரெண்டிங்காக இருக்குன்னா வாங்க உங்களுக்காக காமிச்சிருவோம்.
ஹாய் ப்ரோ, வாங்க. இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் வந்து ஸ்ரீ லட்சுமி ரெடிமேட்ஸ். பசங்க எல்லாருமே எஸ்எல்ஆர் இருப்பாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஆஃபர் ரெடியாக இருக்கும். எல்லாமே இந்த மேலே இருக்க சட்டை இது எல்லாமே வந்து 5 சட்டை 1000 ரூபான்னு வரும். இதில் சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 250 ரூபா, அஞ்சா எடுத்தா 1000 ரூபா அந்த மாதிரி வரும். எல்லாமே pure cotton, full hand, single pocket அந்த மாதிரி தான் வரும். இது எல்லாமே 5 பீஸ் 1000 ரூபா. சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். அதுக்கடுத்து டபுள் பாக்கெட். இப்போ பசங்க நல்லா ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கிற டபுள் பாக்கெட் ஃபுல்லாமே இந்த மாதிரி வந்துடும். இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஸ்ட்ரைப் வரும், இந்த மாதிரி மோக்லிங் கிளாத்தில் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னமா டபுள் பாக்கெட் பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கு அதுக்கப்புறம் பார்க்க போகிறது வந்து ஹெவி குவாலிட்டியில் ஹுட்டீஸ் டை அண்ட் டையில் பசங்க ரொம்ப விரும்புகிற கலரு, விரும்புகிற மாடல் இந்த மாதிரி வந்துடும். Tie and dye heavy quality cap model hoodies. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 கலர் வரும். பிங்க்கு, கிரே, ப்ளூ, இந்த மாதிரி கிரே, இன்னொரு லைட் ப்ளூ, அப்புறம் பர்பிள். பர்பிள்லாம் பசங்க மத்தியில் ரொம்ப ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கு. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL வரைக்கும் இருக்கு. ரெகுலராக எக்ஸ்எல் வரைக்கும் இல்லாத பீஸ் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். டபுள் பாக்கெட் சட்டை அதே மாதிரி தான். நம்ம நார்மலாக நம்ம கடையில் சட்டை எந்த சைஸ் சட்டை எடுத்தாலும் எஸ்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. 5XL 6XL வரைக்கும் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம சேனல்லேருந்து வரேன்னு சொல்லுங்க. மறக்காம அண்ணன் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாப்புல. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனல்லேருந்து வரேன்னு சொல்லுங்க. அண்ணன் டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாப்புல. கீழே நம்பரை நான் போகிறேன், அவங்க நம்பரை அவங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ரேட் பர்சன்ட் ப்ரைஸ் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.